வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச கூட இந்த அரசாங்கம் அளவுக்கு பொய்களை சமூகப்படுத்தவில்லை என மகேஷ் சேனநாயக்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் ஊடகவியலாளர் ஒருவரை கருப்பு நிற வாகனம் ஒன்றில் வந்தவர்கள் கடத்த முற்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் பிறந்து 3 மாதங்களை நிரம்பிய ஆண் குழந்தை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் 4 நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு சிப்பிமடு பகுதியில் உள்ள நீர்நிலையில் இருந்து ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. திருகோணமலை கடலில் மிதந்து கொண்டிருந்த ஆளில்லா விமானம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. திருகோணமலை வீதியில் சோதனை சாவடியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த காவல்துறை பரிசோதகர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஹட்டன் பேருந்து விபத்துடன் தொடர்புடைய பேருந்தின் சாரதியை 7ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஹட்டன் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உக்ரைன் உளவுத்துறையின் பல சதி திட்டங்கள் முறியடிக்கப்பட்டுள்ளதாக ரஷ்யாவின் பெடரல் பாதுகாப்பு சேவை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீதான பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஏமனில் ஹவுதி படைகளை இஸ்ரேலிய போர் விமானங்கள் தாக்கியுள்ளன.
தொடர்வென விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ஷ கூட இந்த அரசாங்கம் அளவுக்கு பொய்களை சமூகப்படுத்தவில்லை என மகேஷ் சேனாநாயக்க தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச கூட இந்த அரசாங்கம் அளவுக்கு பொய்களை சமூகப்படுத்தவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் யட்டினுவர அமைப்பாளர் மகேஷ் சேனநாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். முக்கியமானவர்கள், கண்ணியம் உள்ளவர்கள், புத்திசாலிகள் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்று மக்கள் உறுதியாக நம்பினர். ஆனால் நாடாளுமன்றத்தை ஆசிரியர்கள், பேராசிரியர்களால் நிரப்ப வேண்டும் என்று பொதுமக்கள் கூறவில்லை. கலாநிதி பட்டமின்றி ஒழுக்கமான பணிகளை செய்யக்கூடிய திறமையான அரசியல்வாதிகள் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் பணியாற்றியிருக்கிறார்கள். அறிவார்ந்த குழு ஒன்று தங்களுடன் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி மக்களை நம்ப வைக்க முயன்றது. ஆனால் அந்த அறிவாளிகளின் முனைவர் பட்டங்கள் இன்று கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளன. பொய்யால் நாடுகளை உருவாக்க முடியாது என்பது மீண்டும் மீண்டும் நிரூபணமாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச இவ்வளவு பொய்களை சமூகமயமாக்கவில்லை. அவரால் பொருளாதாரத்தை நிர்வகிக்க முடியாமல் நாடு திவாலானது. ஆனால் தற்போதைய அரசாங்கம் தொடர்ந்து பொய் சொல்லி மக்களின் நம்பிக்கையை உடைத்துவிட்டது. கலாநிதி பட்டம் பெற்றதாக மக்களிடம் பொய் சொல்லி மக்களை ஏமாற்றும் பொதுமக்கள் பிரதிநிதிகளால் எதிர்கால சந்ததி அறிவுஜீவிகளை ஏற்றுக்கொள்ளுமா என்ற கேள்வி எழுகிறது. எனவே இவ்வாறான ஒழுக்கக்கேடான செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டாம் என அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் யட்டினுவர அமைப்பாளர் மகேஷ் சேனநாயக்க தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் ஊடகவியலாளர் ஒருவரை கருப்பு நிற வாகனம் ஒன்றில் வந்தவர்கள் கடத்த முற்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சியில் கருப்பு நிற வாகனம் ஒன்றில் வந்தவர்கள் ஊடகவியலாளர் ஒருவரை கடத்த முற்பட்ட வேளை அவர் அதிலிருந்து தப்ப முயன்ற வேளை அவரை கடுமையாக தாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். தாக்குதலுக்கு இலக்கான ஊடகவியலாளர் தமிழ்ச்செல்வன் தற்போது கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் A9 வீதியில் அமைந்துள்ள டெலிகாம் நிறுவனத்திற்கு முன்பாக நேற்று மாலை 5:20 மணியளவில் நடைபெற்றுள்ளது. இனந்தெரியாத இரண்டு நபர்களே இந்த தாக்குதலை நடத்தியதாக தெரிய வருகிறது. அலுவலகத்தில் இருந்து உந்துருளியில் வீடு நோக்கி புறப்பட்டுக் கொண்டிருக்கையில் கருப்பு நிற வேனில் வந்த இனந்தெரியாதவர்கள் தன்னை தாக்கி வேனுக்குள் ஏற்றி கடத்த முயன்றதாகவும் தான் அங்கிருந்து தப்பியுள்ளதாகவும் தாக்குதலுக்குள்ளான ஊடகவியலாளர் தெரிவித்தார். இத்தாக்குதல் தொடர்பாக கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் பிறந்து 3 மாதங்களை நிரம்பிய ஆண் குழந்தை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் பிறந்து 3 மாதங்களை நிரம்பிய ஆண் குழந்தை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. பன்னாலை தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த பங்கஜன் ஸ்ரீதிகன் என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குழந்தைக்கு கடந்த 24ஆம் நாள் காய்ச்சல், இருமல், சளி ஏற்பட்டது. அதற்கு சிகிச்சை வழங்குவதற்காக பெற்றோர் குழந்தையை தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இந்நிலையில் குழந்தைக்கு சுவாச பிரச்சினை ஏற்பட்ட வேளை மேலதிக சிகிச்சைக்காக குழந்தை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி குழந்தை கடந்த புதன்கிழமை மாலை உயிரிழந்தது. குழந்தையின் சடலம் மீதான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். இருதய செயலிழப்பு காரணமாகவே குழந்தை உயிரிழந்ததாக அறிக்கையிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் 4 நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் 4 நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதன்போது கைதடி மேற்கு பகுதியைச் சேர்ந்த 34 அகவையுடைய ஒருவரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவருக்கு கடந்த 23ஆம் நாள் காய்ச்சல் ஆரம்பித்தது. இந்நிலையில் சிகிச்சைக்காக 24ஆம் நாள் யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இன்றைய நாள் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு சிப்பிமடு பகுதியில் உள்ள நீர்நிலையில் இருந்து ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு வவுணதீவு ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவிற்குட்பட்ட சிப்பிமடு பகுதியில் உள்ள நீர்நிலையில் இருந்து ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்டவர் வவுணதீவு காந்திநகர் சின்ன சிப்பிமடு பகுதியைச் சேர்ந்த 51 அகவையுடைய பொன்னம்பலம் சிங்கநாயகம் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக வவுணதீவு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த திங்கட்கிழமை காலையில் வீட்டிலிருந்து சென்றவர் இதுவரையில் வீடு திரும்பாத நிலையில் உறவினர்கள் தேடி வந்துள்ளனர். இந்நிலையில் குறித்த பகுதியில் அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதிக்கு விரைந்த வவுணதீவு ஸ்ரீலங்கா காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி BD Silva தலைமையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் மரண விசாரணைகளை தொடர்ந்து சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
திருகோணமலை கடலில் மிதந்து கொண்டிருந்த ஆளில்லா விமானம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை கடலில் மிதந்து கொண்டிருந்த ஆளில்லா விமானம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. திருகோணமலை கடற்றொழிலாளர்கள் சிலர் நேற்றிரவு கடலுக்கு சென்றிருந்த நிலையில் கடலில் மிதந்து கொண்டிருந்த ட்ரோன் ரக விமானம் ஒன்றை கண்டுள்ளனர். அதனை அடுத்து குறித்த ட்ரோன் விமானத்தை மீட்டு கரைக்கு கொண்டு வந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கும் மற்றும் ஸ்ரீலங்கா கடற்படையினருக்கும் தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த ட்ரோன் ரக விமானம் எந்த நாட்டைச் சேர்ந்தது, எந்த நோக்கத்திற்காக பயன்படுத்தப்பட்டது என்பது குறித்து தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
திருகோணமலை வீதியில் சோதனை சாவடியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த காவல்துறை பரிசோதகர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
ஹபரணை திருகோணமலை வீதியின் கல்லோயா சோதனை சாவடியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த காவல்துறை பரிசோதகர் ஒருவர் டிப்பர் ரக வாகன விபத்தில் மோதி உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. கந்தளை பகுதியைச் சேர்ந்த 56 அகவையுடைய ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கட்டுப்பாட்டை இழந்த டிப்பர் ரக வாகனம் ஒன்று பாரவூர்தியுடனும் மகிழுந்துடனும் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இவ்விபத்தில் காவல்துறை பரிசோதகர் படுகாயமடைந்த நிலையில் ஹபரணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். மேலும் மகிழுந்தில் இருந்த ஒரு பெண், 4 மாத கைக்குழந்தை மற்றும் ஒரு காவல்துறை உத்தியோகத்தர் மற்றும் பாரவூர்தியின் சாரதி ஆகியோர் ஹபரணை வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டு பின்னர் தம்புள்ளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அதேவேளை இவ்விபத்து தொடர்பில் குறித்த டிப்பர் ரக வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஹட்டன் பேருந்து விபத்துடன் தொடர்புடைய பேருந்தின் சாரதியை 7ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஹட்டன் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஹட்டன் பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்து சம்பவம் தொடர்பில் தனியார் பேருந்து சாரதியை ஜனவரி 7ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஹட்டன் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர் ஹட்டன் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 21ஆம் நாள் ஹட்டனில் இருந்து கண்டி நோக்கி சென்ற தனியார் பேருந்து ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் வளைந்து செல்லும் வீதியில் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து வீதியை விட்டு விலகி 20 அடி பள்ளத்தில் விழுந்தது. இந்த விபத்தில் சாரதி மற்றும் பேருந்து உதவியாளர் உட்பட 53 பேர் படுகாயமடைந்த நிலையில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். ஹட்டன் பகுதியைச் சேர்ந்த 14 அகவையுடைய பாடசாலை மாணவர் ஒருவரும், கண்டியைச் சேர்ந்த 68 அகவையுடைய நபர் ஒருவரும், மேலும் பெண் ஒருவரும் உயிரிழந்தனர். அதேவேளை பேருந்தில் பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராவில் விபத்தின் போது பதிவான காணொளி வெளியாகியிருந்தது. முன்னதாக இந்த காணொளி அளிக்கப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணையில் தெரிவிக்கப்பட்டிருந்த போதும் பின்னர் அக்காணொளி வெளியாகியிருந்த நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் பாதுகாப்பில் சிகிச்சை பெற்று வந்த சாரதி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள்.
உக்ரைன் உளவுத்துறையின் பல சதித்திட்டங்களை முறியடித்துள்ளதாக ரஷ்யாவின் பெடரல் பாதுகாப்பு சேவை தெரிவித்துள்ளது.
வெடிகுண்டுகளை பயன்படுத்தி மொஸ்கோவில் உயர் பதவியில் இருக்கும் ரஷ்ய அதிகாரிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை கொல்ல உக்ரைன் உளவுத்துறையின் பல சதி திட்டங்களை முறியடித்துள்ளதாக ரஷ்யாவின் பெடரல் பாதுகாப்பு சேவை தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் அணுசக்தி உயிரியல் மற்றும் ரசாயன பாதுகாப்பு படைகளின் தலைவரான லெப்டினன்ட் ஜெனரல் கிரிலோவ் மொஸ்கோவில் அவரது அடுக்குமாடி கட்டடத்திற்கு வெளியே குண்டு வெடிக்க செய்து கொல்லப்பட்டார். அதனைத் தொடர்ந்து SBU என்ற உக்ரைனிய புலனாய்வு அமைப்பு குறித்த குண்டுவெடிப்பு சம்பவத்தின் பின்னணியில் இருப்பதாக தெரிய வந்தது. இந்த நிலையில் ரஷ்யாவின் பெடரல் பாதுகாப்பு சேவை பாதுகாப்பு அமைச்சகத்தின் உயர்மட்ட இராணுவ வீரர்கள் மீதான தொடர்ச்சியான படுகொலை முயற்சிகளை தடுத்துள்ளதாக அறிவித்துள்ளது. அதன்போது ரஷ்ய குடிமக்கள் உக்ரைனிய புலனாய்வு சேவைகளால் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டு இந்த தாக்குதல்களுக்கு பயன்படுத்தப்படவிருந்ததும் கண்டறியப்பட்டுள்ளதாக FSB தெரிவித்துள்ளது. இதன்படி தாக்குதல் சம்பவங்களுடன் தொடர்புடைய 4 ரஷ்ய குடிமக்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் தாக்குதல்களுக்கான வெடிகுண்டுகளை தயாரிப்பதில் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் மொஸ்கோவில் போர்ஃபீல்ட் சார்ஜான் போல தயாரிக்கப்பட்ட வெடிகுண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளதுடன் அது பாதுகாப்பு அமைச்சகத்தின் உயர் அதிகாரி ஒருவரின் மகிழுந்தில் காந்தங்களுடன் இணைக்கப்படவிருந்ததாகவும் FSB தெரிவித்துள்ளது. மேலும் மற்றொரு ரஷ்ய நபர் மூத்த பாதுகாப்பு அதிகாரிகளின் உளவுத்துறையை இலக்கு வைத்து ஒரு ஆவணக்கோப்புரை போல் தயாரிக்கப்பட்டிருந்த வெடிகுண்டை வழங்குவதற்கு முயற்சி செய்துள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அமைப்பு FSB தெரிவித்துள்ளது.
இஸ்ரேல் மீதான பாலிஸ்டிக் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஜெர்மனில் ஹவுதி படைகளை இஸ்ரேலிய போர் விமானங்கள் தாக்கியுள்ளன.
இஸ்ரேல் மீதான பாலிஸ்டிக் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஏமனில் ஹவுதி படைகளை இஸ்ரேலிய போர் விமானங்கள் தாக்கியுள்ளன. ஈரான் ஆதரவு ஹவுதி அமைப்பையும் அழிப்பதாக இஸ்ரேலிய தலைவர்கள் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இதன்போது இஸ்ரேல் போர் விமானங்கள் ஏமனின் மேற்கு கடற்கரை மற்றும் நாட்டிற்குள் உள்ள ஹவுதி இலக்குகளை தாக்கியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அத்தோடு சானா சர்வதேச விமான நிலையத்தில் ஹவுதி அமைப்பு இராணுவ நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்திய உள்கட்டமைப்பு மற்றும் ஹவுதி கட்டுப்பாட்டில் தலைநகருக்கு வெளியே இருந்த ஹெஷியாஸ் மின் உற்பத்தி நிலையம் தாக்கி சிதைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேலும் ஒரு மின் உற்பத்தி நிலையம் உட்பட கடற்கரையில் உள்ள ஹொடைடா, சாலி மற்றும் ராஷ் காண்டி துறைமுகங்களில் உள்ள உள்கட்டமைப்புகளையும் இஸ்ரேல் போர் விமானங்கள் தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த உள்கட்டமைப்புகள் ஈரானிய ஆயுதங்களை பிராந்தியத்திற்கு மாற்றவும் மூத்த ஈரானிய அதிகாரிகளின் நுழைவுகளுக்காகவும் ஹவுதிகளால் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளதாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு படை கூறியுள்ளது. மேலும் தாக்குதலில் குறைந்தது 3 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் குறைந்தது 11 பேர் காயமடைந்துள்ளதாகவும் ஹவுதி ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் இன்றைய தாக்குதலில் தொடர்ந்து பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் ஆகியோர் குழுவை தாக்கி அதன் தலைவர்களை வேட்டையாடப் போவதாக உறுதியளித்துள்ளனர். ஈரானிய அந்த பயங்கர ஆயுதத்தை துண்டிக்க நாங்களும் உறுதியாக இருக்கின்றோம். நாங்கள் பணியை முடிக்கும் வரை இதில் நிலைத்திருப்போம் என்று நெதன்யாகு தொடர்ந்தும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.